Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா பிறந்த நாளை கொண்டாடிட்டு ஆஃபீஸுக்கு போகிறாங்க. அங்கே ஆஃபீஸுக்கு போனதும் திவ்யா பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன இன்னைக்கு இந்த புடவை உங்களுக்கு சூப்பராக இருக்குது, என்ன இன்னைக்கு எதுவும் விசேஷமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் திவ்யா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் விஷ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேக்கு கொண்டு போயிருப்பாங்க, அதை எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு ராகவ் சார் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ராகவ் இல்லை. முருகனுக்கு கொடுத்துட்டு ராகவ் போய் பார்க்குறாங்க, ராகவ் இல்லை. அப்போ திவ்யாட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இன்னைக்கு ராகவ் சார் வரலையா அப்படின்னவும், இல்லை அவங்க வரல, இன்னைக்கு ஏதோ வந்து ஆஃபீஸ் விஷயமா முக்கியமாக ஒரு வேலை இருக்குன்ட்டு அவர் இன்னைக்கு அந்த விஷயமா வெளியில் போயிருக்காரு, அதனால ராகவ் இன்னைக்கு வரமாட்டார் அப்படிங்கிறாங்க திவ்யா. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க, இன்னொரு சந்தோஷமான விஷயம், இன்னைக்கு மதியத்தோட நம்மளுக்கு ஒர்க்கு முடிஞ்சிரும் அப்படிங்கிறாப்புல. என்ன சொல்கிறீங்க திவ்யா அப்படின்னவும், ஆமாம் ஒர்க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால மதியத்தோட இன்னைக்கு ஆஃபீஸ் வேலை முடிஞ்சிடும் நமக்கு அப்படிங்கிறாப்புல. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திவ்யா சொல்கிறாங்க, இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாளும் கூட, அதனால நம்ம இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்கு சூப்பராக இருக்கும், அங்கே வேணால் போகலாமா, எப்பயும் போல் வழக்கம் போல் நம்ம சாயந்தரமே வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி திவ்யா, நானும் வந்து எங்கேயாவது போகணுன்னு தான் நினச்சேன். சரி நல்ல வேளை மதியத்தோட லீவுன்னு வேற சொல்கிறீங்க, நம்ம லஞ்சை முடிச்சுட்டு நம்ம வந்து பார்க்கில் போய் சுற்றி பார்த்துட்டு நம்ம ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம வரலாம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு எல்லா செலவுமே என்னுடையதான் அப்படிங்கிறாங்க. ஓகே அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி லஞ்சு முடிஞ்சதும் அவங்க வந்து கிளம்பி போகிறாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு பார்க்குக்கு போகிறாங்க. பார்க்கில் போய் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்கார்றாங்க. உட்காரையில தான் கேட்குறாங்க, ஆமாம் உங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்கிறீங்க, சோழன் வந்து உங்களை எப்படி விட்டார்? மற்ற நாள்லே வந்து ஆஃபீஸ் வரையும் வந்து உங்களை கூட கூட்டிகிட்டு போவார், இன்னைக்கு எப்படி உங்களுக்கு பிறந்த நாள் தெரிஞ்சு உங்களை எங்கேயாவது கூப்பிட்டுருப்பாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், அவர் கூப்பிட தான் செஞ்சார், நான் தான் இன்னைக்கு ஆஃபீஸில் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சோழன் பாவம் அப்படிங்கிறாங்க. என்ன சோழன் மேலே இவ்வளோ கரிசனம் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, வேற ஒரு மனுஷனாக இருந்தா இப்படி நீங்கள் அவரை கண்டாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறீங்க. அவர் எவ்வளவுதான் நீங்கள் எரிஞ்செரிஞ்சு விழுந்தாலும் அவரு உங்கள் பின்னாடியே தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலே சோழனை போல ஒரு பர்சனாலிட்டியான ஆள் கிடைச்சா நாங்கள்லாம் வந்து சோழனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், என்னமோ சோழனை பக்கத்திலே இருந்து பார்த்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு திவ்யாவை வந்து நிலா கேட்குறாங்க. அப்போ திவ்யா சொல்கிறாங்க, ஏங்க இங்கே வந்ததுலேருந்து அவரையும் உங்களையும் நாங்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அவர் எத்தனை தடவை உங்கள்கிட்ட சாரி கேட்குறதும் மன்னிப்பு கேட்குறதும் உங்கள்கிட்ட வந்து உங்கள் பின்னாடியே வந்து சுற்றிக்கிட்டு திரிகிறதும் இப்படிமா தான் இருக்காரு. நீங்கள் அவரை கொஞ்சம் கூட சட்டை பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை சோழன் வந்து உங்களை விரும்புகிறாரோ என்னவோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வேற எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டு எதையாவது கேட்காதீங்க திவ்யா. அவர் மனசுலையும் ஒன்றும் இல்லை, என் மனசுலையும் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கோம் அப்படிங்கிறாப்புல.
ஆனால் நீங்கள் வேணா அப்படி நினைக்கலாம், அவரை பார்க்கையில உங்கள் மேலே உயிரே வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு வெளியில் பார்க்குறவங்களுக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் நார்மலாகவே அப்படித்தான். யார் மேலேயாவது பாசத்தை காட்டிட்டாருன்னா அவர் வெளிப்படையாகவே காட்டுவார். அதை வச்சு உங்களை போல ஆளுக வந்து தப்பாக எதையாவது ஒரு கணக்கை போட்டு உங்களுக்குள்ளே ஒரு முடிவை பண்ணிக்கிட்டு எங்களை போல ஆளுகிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. அப்போ சோழனை நீங்கள் விரும்பலை அப்படிங்கிறாங்க. எத்தனை தடவை கேட்டாலும் இதுதான், நான் அவரை விரும்பலை அப்படிங்கிறாப்புல. சோழனை மாதிரியெல்லாம் எனக்கெல்லாம் ஒரு ஆள் கிடைச்சா நான்லாம் உடனே ஓகே சொல்லிடுவேன், இப்படி ஆள்லாம் இனிமே வந்து கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறாப்புல. திவ்யா அப்படி சொன்னதுமே வந்து நிலாவுக்கு வந்து ஏதோ வந்து கோபம் வர்ற மாதிரி இருக்கு. என்னன்னு தெரியல, ஏன் சம்மந்தம் இல்லாமல் வந்து இப்படி ஒரு கோபம் வருது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள அதை கட்டுப்படுத்திக்கிட்டு, இனிமே சோழனை பற்றி பேசினாதானே நமக்கு ஏதாவது கோபம் வருது, அதனால சோழன் டாபிக் இதோட நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி இந்த டாப்பிக்கை விட்டுட்டு வேற எதையாவது பேசுவோமா, நம்ம சுற்றி பார்க்கத்தானே வந்தோம், அதை விட்டு விட்டு தேவையில்லாமல் எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திவ்யாவை நிலா சத்தம் போடுறாங்க. அது சொல்கிறாங்க, எது தேவையில்லை, என்னங்க உங்கள் ரிலேட்டிவ்னு சொன்னீங்க, அதுக்கு தோதான் இங்கே ஆஃபீஸுக்கு வந்து சேர்ந்ததுலேருந்து அவர் தான் வரப்போக அதிகமாக இருக்காரு, அதை வச்சு நான் கேட்டேன், இப்போ என்ன உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் நீங்கள் என்னுடைய ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால தான் நான் இதை கேட்டேன், இல்லைன்னா கூட நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி அந்த டாப்பிக்கை விடுங்க அப்படிங்கிறாங்க. என்னமோ தெரியல, திவ்யா சோழனை போல ஒரு ஆள் கிடைச்சா நான்லாம் ஓகே சொல்லிடுவேன்னு அந்த ஒரு வார்த்தை சொன்னதே வந்து நிலாவுக்கு என்னமோ போல ஆயிருச்சு. சரி வாங்க நம்ம இந்த அங்கே போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு இன்னும் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் இருக்குது, அதை சுற்றி பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ போய்கிட்டு இருக்கையில் அங்கே பார்த்தா ராகவ்கிட்ட ஒரு பொண்ணு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இங்கே எப்படி ராகவ், அது ஒரு பொண்ணோட, அந்த பொண்ணும் நிறமாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அவங்க கையெடுத்து ராகவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவர் ஓங்கி ஓங்கி சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் தூரத்துல இருந்து பார்க்கையில அவர் ஏதோ அந்த பொண்ணை திட்டிக்கிட்டு இருக்காருன்னு மட்டும் நல்லா தெரியுது. எதுக்கு இவர் வந்து இவ்வளோ கோவப்படுறாரு, அதுவும் அந்த பொண்ணு வேற நிறமாசமா வேற இருக்கு, என்ன இவங்களுக்குள்ள என்ன, அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம், இவர் ஏன் இவ்வளோ கோவப்படணும், அதுவும் ஒரு பப்ளிக்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்ப திவ்யாவும் சொல்றாங்க, ஆமா ராகவ் சார் எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட இவ்வளோ கோவப்படணும், ரெண்டாவது வந்து ஆபீஸ்ல சொன்னது வந்து ஏதோ வேலை விஷயமா நான் வந்து வெளியில போக வேண்டியது இருக்கு, அதனால இன்னைக்கு நான் லீவ் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் முருகன் பாஸ்ட்ட சொல்லிட்டு வந்தாருன்னு முருகன் பாஸ் சொன்னாரு. ஆனா இங்க பார்த்தா இவரு ஒரு பொண்ணோட இங்க பார்க்ல நின்று பேசிக்கிட்டு இருக்காரு, அதான் நிலா எனக்கும் புரியல அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்றாங்க. அப்போ வந்து இவரு என்ன என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. திவ்யாவும் நிலாவும் அவங்க பேசிக்கிட்டு இருக்க பக்கமா கொஞ்சம் மறைஞ்சு என்னதான் பேசுறாங்க அப்படின்னு கேட்கலாம்ட்டு போறாங்க. அப்ப அந்த பொண்ணு ராகவை பார்த்து கேட்குறாங்க, அப்ப எனக்கு என்னதான் வழி சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் இதுதான், நீ எதுக்கு இங்க வந்த தேவையில்லாம அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, தேவையில்லாமேனா இப்ப நான் நிறமாச கர்ப்பிணி ஆயிட்டேன், இதுக்கு முன்னாடி நீங்க என்னென்னமோ பொய் சொன்னீங்க, உன் கழுத்துல கூடிய சீக்கிரத்திலே நான் தாலி கட்டிடுவேன், எங்க வீட்டுல இன்னும் இதை பத்தி நான் பேசவே இல்லை, பேசின பிறகு எங்க அப்பா அம்மாட்ட சம்மதம் வாங்கிட்டு உன் கழுத்துல நான் தாலி கட்டுறேன்னு சொல்லி ஒவ்வொரு மாசத்தையும் என்னை இப்படி சொல்லி ஏமாத்திக்கிட்டே வந்தீங்க. இப்ப நான் நிற மாசம் ஆயிட்டேன், எங்க வீட்லயும் என்னால பதில் சொல்ல முடியல, எங்க வீட்டுல என்னைய பெரிய பிரச்சனையே பண்ணிட்டு இப்ப நான் தனியா தான் வந்து இருக்கேன், எங்க அப்பா அம்மாவோட சண்டை போட்டுட்டு. ஒழுங்கா உன்னை எவன் இந்த நிலைமைக்கு ஆளாக்குனானோ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா என் மூஞ்சில முழி, எங்க மூஞ்சில முழி, இல்லையா நீ எங்க மூஞ்சிலே முழிக்க கூடாது, நீ செத்துட்டோம்னு நினைச்சுக்கிறோம் அப்படின்ட்டு எங்க அப்பா வேற எங்க அப்பா அம்மா வேற என் மேல கோவமா என்னைய வந்து திட்டுனாங்க. அதுக்கப்புறம் இப்ப நான் தனியாக தான் வந்து தங்கியிருக்கேன், ஒரு ஹாஸ்டல்ல தான் வந்து தங்கியிருக்கேன். இப்ப என்னை பார்த்துக்கிற கூட ஆள் இல்லை. இப்படி ஒரு நிலைமையில கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம இப்பையும் வந்து எதுக்கு என்னை பார்க்க வந்தேன்னு கேட்குறீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லையா அப்படிங்கிறாங்க. அப்ப ராகவ் சொல்றாரு, இங்க பாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ இப்ப இந்த இடத்த விட்டு போயிடணும் அப்படிங்கிறாப்புல. நான் எதுக்கு போகணும், இவ்வளவு தூரம் நீங்க பேசுனதுக்கப்புறம் நான் இனிமேலாம் உங்களை விட்டு போற மாதிரி இல்லை, இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்காம நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி கன்னத்தை சேர்த்து அந்த பொண்ணு நிற மாசம்னு கூட பார்க்காம ராகவ் அடிக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த திவ்யாவும் நிலாவுக்கும் கோபம் வருது. இவெல்லாம் ஒரு மனுஷனா, படிச்சாலும் டீசெண்டாக இருக்கான்னு பார்த்தா இவ்வளோ மோசமான ஆளாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க திவ்யா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் அந்த பொண்ணை அடித்த அடுத்த நிமிஷமே நிலா வந்து ராகவ் கன்னத்தை சேர்த்து பலான்னு ஒரு அறை விட்றாங்க. அதுக்கப்புறம் தான் திரும்பி பார்க்குறாரு. அங்கே திவ்யாவும் நிலாவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணை திரும்பி பார்க்குறாங்க நிலாவும் திவ்யாவும். அப்படியே அச்சில் வார்த்தது மாதிரி திவ்யா எங்கேன்னு இருக்காங்க அந்த பொண்ணு. அதை பார்த்தது ரெண்டு பேரும் சாக்காயி நிற்கிறாங்க.